அனைவருக்கும் வணக்கம். நாம் இருக்கும் இடத்தை லக்ஷ்மி கடாட்சம் உள்ள இடமாக மாற்றவும், நம் வீட்டில் அதிகப்படியான பணவரவு பெருகவும், தொழில் வியாபாரம் விருத்தியடையவும் ஏதாவது ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளில் இந்த எளிய தாந்திரிக பரிகாரத்தை செய்தால் பலன் நிச்சயம் கிடைக்கும். இந்த எளிய பரிகாரத்தை நாம் செய்வதற்கு தேவையானது பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் பூஜை பொருட்கள் விற்கும் கடைகளிலும், மளிகை கடை, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போன்ற இடங்களிலும் கிடைக்கிறது. விலை சற்று அதிகம் ஆகையால் உங்களது வசதிக்கேற்ப சிறிதளவு இருந்தாலே போதுமானது. சிறிதளவு ஏலக்காய், கற்கண்டுகள் சிறிது, ஒரு ரூபாய் நாணயம், பச்சை நிற துணி, கட்டுவதற்கு பச்சை நிற கயிறு, சிறிதளவு பச்சை கற்பூரத்தை முதலில் பச்சை நிற துணியில் வைத்துக் கொள்ளுங்கள். 5 ஏலக்காய்களை அதில் வைத்து சிறிதளவு டைமண்ட் கற்கண்டுகள், அதில் ஒரு ரூபாய் நாணயம். வெளிநாடுகளில் வசிப்பவர்கள் அந்தந்த நாட்டில் ரூபாய் நாணயங்களை பயன்படுத்தலாம். அது எந்த மதிப்புள்ள ரூபாய் நாணயங்களாக இருந்தாலும் தவறில்லை. இதை நாம் வளர்பிறை வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை நேரமான காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 1 மணி முதல் 2 மணிக்குள் அல்லது இரவு 8 மணி முதல் 9 மணிக்குள் இதை செய்ய வேண்டும். இவ்வாறு வைத்ததை மூட்டையாக கட்டிக்கொள்ளுங்கள். இப்படி மூட்டையாக கட்டியதை பணம் வைக்கும் இடங்களான கல்லாப்பெட்டி, பீரோ போன்ற இடங்களில் வைக்கலாம் அல்லது சாமி படம் முன்பாகவும் வைக்கலாம். இதை செய்ய உகந்த நாள் வளர்பிறை வெள்ளிக்கிழமை. வளர்பிறை வெள்ளிக்கிழமை என்பது அமாவாசைக்கு பிறகு பௌர்ணமிக்குள் வரும் வெள்ளிக்கிழமை நாட்கள் வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாட்களாகும். இந்த நாட்களில் இதை செய்து வைக்கலாம். பலன் கிடைக்கும் வரை தொடர்ந்து செய்யலாம். மாற்றும் பொழுது பழையதை அனைத்தையும் கால்படாத இடத்தில் அப்புறப்படுத்தி விடுங்கள். இது ஒரு சக்தி வாய்ந்த தாந்திரீக பரிகார முறையாகும். இதனை பயன்படுத்தி அனைவரும் பயன்பெற வேண்டுகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.